கண்ணியச்சுக்குரியவர்களே எம் பலருக்கு உண்மையாக தௌபாவுடைய உண்மையான விளக்கமும் உண்மையான அர்த்தமும் தெரியாது எம்மிடத்திலே தௌபாவை குறித்து கேட்டால் தௌபா என்றால் என்னவென்று கேட்டால் என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் இஸ்தே ஒஃபாரை சொல்லுவோம் அல்லாஹ் இடத்திலே பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதை நாம் தௌபா என்று கூறுவோம் ஆனால் உண்மையான தௌபா அது கிடையாது தௌபாவுடைய வகைகளில் ஒன்றுதான் இஸ்தேபார் அல்லா இடத்திலே பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவது இபுனொ கையும் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வார்த்தை உண்மையாகிறது கண்ணிகச்சுக்குரியவர்களே கூறினார்கள் அக்ஸர் உண்ணாஷிலா யா ரிஃபூ நகதுரத்தௌபத்திவலா ஹபீ கத்தஹா மனிதர்களில் பலருக்கு தௌபாவுடைய உண்மையான விளக்கமும் அதனுடைய உண்மையான ஆழங்களும் தெரிவதில்லை என்று இபுனொ கையும் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள் கண்ணியச்சுக்குரியவர்களே தௌபா அத்தௌபா அதனுடைய உண்மையான அரபிமொழியின் அர்த்தம் அர் ருஜோன் திரும்புதல் அதனுடைய வழக்கத்திலே தௌபா என்று நாம் அழைக்கக்கூடிய இந்த வார்த்தையுடைய புரிதல் அல்லாஹு வெளிப்படையாக மறைமுகமாக அல்லாஹ் வெறுக்கிறானோ அதில் இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற வெளிப்படையான மறைவானவற்றை நோக்கி யார் திரும்புகிறார்களோ அவர்கள்தான் தௌபாவை மேற்கொண்டவர்கள் திரும்ப சொல்கிறேன் அல்லாஹ் வெறுக்கின்ற வெளிப்படையான மறைமுகமான காரியங்களில் இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற மறைமுகமான வெளிப்படையான காரணங்களை நோக்கி காரியங்களை நோக்கி செயல்களை நோக்கி யார் திரும்புகிறார்களோ அவர்கள்தான் சௌபாவுடைய உண்மையான செயலை செய்பவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவனுடைய அல் குரானிலே அவர்களைத்தான் சொல்லுகின்றான் மனிதர்களே

அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எமக்கு கொடுத்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அனைத்து அம்சங்களிலும் உள்ளே நுழைந்திருக்கும் இஸ்லாமிலும் நீங்கள் தௌபாவை பார்க்கலாம் ஈமானிலும் நீங்கள் தௌபாவை கண்டறியலாம் எஹ்லாசிலும் நீங்கள் தௌபாவை கண்டறியலாம் எஹ்சானிலும் நீங்கள் தௌபாவை கண்டறியலாம் இப்படி அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய அனைத்து வழிகளிலும் இந்த தௌபா அதனோடு இணைந்திருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதன் காரணமாகத்தான் وَتُوبُوا إِلَى اللَّهِ, اي ودند ودند الله جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ மூமீன்களை என்று அல்லாஹ் அழைத்து நீங்கள் முழுவதுமாக அல்லாஹுவை நோக்கி திரும்பி வாருங்கள் லஹ லகும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அஹுல் ஃபலா வெற்றி அடையக்கூடிய கூட்டம் அல்லாஹுவை நோக்கி சௌபாலின் மூலமாக திரும்பி கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் வெறுக்கின்ற அல்லாஹ் தடுத்த அல்லாஹ் ஹராமாக்கிய காரியங்கள் வெளிப்படையாக மறைமுகமாக எது இருந்தாலும் அதை விட்டுவிட்டு அல்லாஹ் விரும்புகின்ற வெளிப்படையான மறைமுகமான காரியங்களை நோக்கி திருப்பி கொண்டே இருங்கள் என்று மூமீன்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கிறான் மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான் வமன் லம்பயது யா அல்லாஹ் கடிலே தௌபா தௌபாவை செய்யவில்லையோ ஃபௌலாயிக ஹுமு தாலிமுன் அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு கூட்டத்தை பிரிக்கிறான் அஹலுல் ஃபலாஹ் வெற்றி அடையக்கூடிய கூட்டம் அல்லாஹ்வுடைய தௌபாவின் மூலமாக திரும்பி கொண்டு இருக்கும் தோல்வியின் கூட்டம் மூلمين கூட்டம் அநியாயத்தின் கூட்டம் யார் அல்லாஹ்விடத்தில் தௌபாவை செய்யவில்லையோ இவர்கள் அநியாயக்காரர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபாவின் மூலமாக நெருங்கியவர்கள் வெற்றி அடைய கூடியவர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த தௌபாவின் சிறப்பை சிறப்புயமக்கு தெளிவுபடுத்துகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்றார் யாயுஹல் அமனு தூபூ இலா الله தௌபதன் நஸூஹா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களை அழைக்கிறான் அந்த அழைப்பு எனக்கும் உங்களுக்கும் பொருந்தும் என்றால் கேளுங்கள் தௌப தன்னசுஹா தூய்மையான உண்மையான தௌபாவை அல்லாஹ் மேற்கொள்ளுங்கள் ஆசா ரப்புக்கும் அய்யோ கிரா அன்கும் சய் ஆதிக்கும் அல்லாஹ் ரபுலாலமின் உங்களுடைய பாவங்களை உங்களிடமிருந்து நீக்குவான்

அல்லாஹிலே நீங்கள் தௌபாவின் மூலமாக திரும்பாத வரை உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது அல்லாஹுடத்திலே நீங்கள் சௌபாவின் மூலமாக திரும்பாத வரை நீங்கள் சொர்க்கத்திலே நுழைய முடியாது அல்லாஹுடத்திலே நீங்கள் தௌபாவின் மூலமாக திரும்பாத வரை நாளை மறுமையுடைய கேவலத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாது யாருக்கு பயம் இருக்கிறது நாளை மறுமையிலே அந்த ரப்புக்கு முன்னால் இருக்கும் பொழுது அந்த ரப்பு என்னை கேவலப்படுத்தி விடக்கூடாது அந்த ரப்பு என்னுடைய பாவங்களை முறையிட்டு என்னை விசாரித்து என்னை கேவலத்திற்கு உட்படுத்தி விடக்கூடாது என்று யாருக்கு அச்சம் இருக்கிறது நபி இப்ராஹிம் கலீலுல்லாஹ் Allah உடைய நண்பர் Allah உடையதேிலே प्रार्थना செய்தார் வாலாத்ஹ்ஸினி யௌம யுபஅதூன் யா அல்லாஹ் Allah உடைய நண்பர் Allahவை அழைக்கிறார் கேளுங்கள் மூமின்களை Allah உடைய நண்பர் அழைக்கிறார் வாலாத்ஹ்ஸினி யௌம யுபஅதூன் யா அல்லாஹ் மனிதர்களை ஒன்று கூட்ட கூடிய மனிதர்களை எழுப்பக்கூடிய அந்த நாளிலே

யார் எதை செய்தாலும் சரி அவர்களுக்கும் அல்லாஹு தன்னுடைய மன்னிப்பை அவர்கள் செய்கின்ற தௌபாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அவர்கள் அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றத்தை செய்தாலும் கூட என்ன அல்லாவிற்கு இணை வைத்தால் மன்னிப்பா அல்லாஹ் அப்பின் தெளிவாக சொல்லுகிறான் அல்லாஹ் சிறுக்கை மன்னிக்கவே மாட்டான் அது தவிர வேறு என்ன பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பார் கண்ணியத்துக்குரியவர்களே தவறான புரிதலை உள்ளத்திலே புரிந்துவிடக் கூடாது சிறுக்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்றால் இந்த உலகத்திலே முஷிரிக்காக இருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த சிறுக்கையும் அல்லா மன்னிக்க மாட்டாரா மன்னிக்க மாட்டாரா என்ன அர்த்தம் யார் முஷிரிக்கான நிலையிலேயே வாழ்ந்து முஷிரிக்கான நிலையிலேயே சிறுக்கை சுமந்த நிலையிலேயே மரணத்தையும் அடைந்து நாளை மறுமையிலே அதே நிலையிலே எழுப்பப்படுகிறார்களோ அவர்களுடைய சிறுக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இங்கே சொல்லுகிறான் இந்த சிறுக்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் யார் இந்த உலகத்திலே வாடும் பொழுது சிறுக்கை மேற்கொண்டாலும் எவ்வளவு பெரிய கொடிய சிறுக்கை அவர் அல்லாவிற்கு இணையாக துணையாக ஆக்கி இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே உண்மையான தௌபாவின் மூலமாக அவர் திரும்பினாலும் அவரையும் அல்லாஹ் அவரையும் அல்லாஹ் மன்னிப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனில் அதை தெளிவுபடுத்துகிறான் வல்லதீன லா யதுஊன மா அல்லாஹி இலாஹன் ஆகர் மூமின்களுடைய தன்மை ஐபாதுர் ரஹ்மான் ரஹ்மானுடைய அடியார்களுடைய தன்மை அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் தங்களுடைய தேவைகளுக்காகவோ தங்களுடைய நாட்டங்களுக்காகவோ அழைக்க மாட்டார்கள் ஒலா யபுத்துலுன் அன்னஸ் அல்லத் இஹஹர் அல்லாஹ் இல்லா ஆலமீன் உரிமையாக்கிய உயிர்களை தவிர வேறு யாரையும் அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள் அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் வமயஃப் அல்தாலிக் எல் பாசாமா يضاعف له العذاب يوم القيامه ويخلد فيه مهانا يا ريدي سيغيرارغلو அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனையை அடைந்து தீருவார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில் அவர்களுடைய தண்டனையை இரட்டிப்பாக்கி இழிவடைய வேதனைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தே தீருவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வை தவிர பிறரை அழைக்கக்கூடிய பாவம் ஷிர்க்

அல்லாஹ்வின் அருளை நிரூபிக்க கூடிய மிக முக்கியமான வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்கிறான் இந்த மூன்று கொடிய பாவங்களை செய்தாலும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அல்லாஹ் இன்னும் உங்களுக்கு உயிர் வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருந்தால் தௌபாவுடைய வாசல் திறம் திறந்திருக்கிறார் யார் தௌபாவின் மூலமாக அல்லாஹுவை நோக்கி திரும்பி நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் கொஞ்சம் கேளுங்கள் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றிவிடுகிறான் கொலை இது போன்ற பாவங்களை செய்து என்னை மன்னித்து விட அறியாமல் செய்து விட்டேன் என்று அந்த பாவங்களின் மூட்டைகளோடு நீங்கள் அல்லாவை நோக்கி திரும்பினார் அபுல் ஆலமி உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்ல من قال سيد الله رب العالمين المياه وكان الله غفورا رحيما لا إله إلا الله الله رب العالمين بين الكران والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله أو بين وسلم அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லுகிறார் யார் மாணக்கீடான செயல்களை செய்கிறார்களோ தங்களுக்கு தாங்களை அநீதம் இழைக்கிறார்களோ அப்படி அநீதம் பாவங்களை செய்ததற்குப் பிறகு ஜக்கனுல்லாஹ் யா அல்லாஹுவை நினைத்து ஃபஸ்ட்ட உஃப்ரூல் அவர்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ் உடச்சிலை மன்னிப்பை தேடுகிறார்களோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறார் உமைய உஃப்பிறு துனூபகில் அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை

பாவிகளை என்று அல்லாஹ் அழைக்கவில்லை குக்ஷவாணிகளை என்று அழைக்கவில்லை வரம்பு மீறிப் பாவம் செய்த பாவம் செய்த என்ன அடியார்களே நீங்கள் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்கலாம் ஆனால் அல்லாஹ் உங்களை இன்னும் அவனுடைய அடிமையாக தான் பார்க்கிறான் கோல் யா இமாதி அல்லாதீனா சஃபுசஹிம் லா த குன தூமிர் அல்லாஹ்வுடைய அருளில்

மக்களே அல்லாவிடத்திலே சௌபாவின் மூலமாக திரும்புங்கள் ஒவ்வொரு நாளும் நூறு முறை முகமது ரசூ செல்லம் அவர்களாக இருக்கக்கூடிய நான் அல்லாஹ் இடத்திலே நூறு முறை சௌபாவை மேற்கொள்கிறேன்